கனியக்குரிய சகோதரர்களே நண்பர்களே அடிப்படையாக வச்சு சொல்லக்கூடிய முதலாவது விஷயம்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவனுக்கு பயங்கரமான சோதனைகள் நிலைமைகள் கஷ்டங்கள் வாரத்துக்கு முதலாவது காரணம்தான் அவன் செய்யக்கூடிய பாவங்கள் என்பதாக வந்திருக்க பாவம் இருக்கிறதே அதெல்லாம் ஒரு முசீபத்தாக அல்லாஹ் கன்வெர்ட் பண்ணுவான் குரான்ல அல்லாஹ் அப்பு சுபஹானஹு வ தஆலா சொல்றானா இல்லையா வ மன் அரல அன் zikri லஹு மஈஷதன பங்கா யார் எங்களுடைய உபதேசங்களை பொறுக்கணித்து வாழ்றாங்களோ எங்களே மறந்து வாழ்றாங்களோ ஃப இன்ன லஹு மஈஷதன பங்கா அவர்களுக்கு நாங்கள் நெருக்கடியான வாழ்க்கையை உண்டாக்குவோம் என்பதை அல்லாஹ் சொல்றான் எனவே ஏன் நெருக்கடி ஏன் மனசுல கஷ்டம் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே நாம செஞ்ச பாவங்கள் இருக்குதே அந்த பாவத்தின் மூலமாக அல்ல எங்களை நெருக்கடியில போடுறா கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே சிலவங்க வந்து கேட்பாங்க அசுரத் எதுக்கு கையை வச்சாலும் அது லொஸ்லதான் போய்த்து புழுவுது அசுரத் வாழ்க்கையில் ஒரு பறக்கத்தும் இல்ல அசுரத் எனக்கு என்றா இல்ல என்ன செஞ்சு கொள்றது என்ற அசுரத் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க

கணிதக்குரிய சகோதரர்களை நண்பர்களை கையை வைக்கிறது முசீபத்தில் போயிட்டு முழுவது லஸ்ட்டில் போயிட்டு புழுவது யாரும் அவங்களுக்கு சூனியம்சை இல்லை முதலாவது நீங்க செய்யக்கூடிய பாவங்கள் இருக்குது அந்த பாவத்தை அல்லாஹ் ரிசிக்கில் ஒரு நெருக்கடி உண்டாக்குறதுக்கு ஒரு காரணமாக அல்லாமல் சார் தனிப்பட்ட வாழ்க்கையில் உள்ள பாவங்கள் தான் முதலாவது காரணம் எங்களோட வாழ்க்கையில் முசீபத் எங்களோட வாழ்க்கையில் பறக்கத்தில்லாத தன்மை வாரத்துக்கு எல்லாமே முதலாவது காரணம் கணிதத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே குரானில் வருவதா இல்லையா ஒரு மனிதன் வட்டியோட தொடர்பு வைக்கிறார் எதஹப் பத்து ஹுமு மஸ் அந்த மனிதன் கூடிய நேரத்துல ஒரு டெவலப் ஒரு ஷெய்த்தான் பிடிச்ச மனிதனை போலதான் எலும்புவான் என்பதாக குரான் எங்களுக்கு செல்லது அது மட்டும் அல்ல குரான்ல அல்லாஹ் அப்பு சுபஹானத்துல தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் ஒரு மனிதன் பாவம் செய்கிறார் குரான் அல்லா செல்றான் அவருடைய பாவத்தின் காரணமாக யார் ஒரு பாவத்துல ஈடுபடுறாரோ யார் அல்லாஹ மறந்து வாழ்றாங்களோ அல்லாஹ் குரான்ல செல்றான் நாங்க அந்த மனிதனுக்கு ஒரு ஷெய்தான சாட்டிடுவோம் அந்த மனிதனுடைய நண்பராக மாறிடுவான் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே வீட்டுக்குள்ள போறார் மனைவியோட பிரச்சனை உம்மா பாப்பாவோட பிரச்சனை புள்ளையோட பிரச்சனை அந்த வீட்டுல முசீபத் கேட்டா எனக்கும் வைஃபுக்கும் ஒத்துவார இல்ல உங்களுக்கு பிரச்சனைக்கு காரணமே நீங்க செய்யக்கூடிய தான் உங்களோட அல்ல ஒரு செய்தான சாட்டிட்டான் எனவே உங்களுக்கு யாரெல்லாம் பாவங்கள்ல ஈடுபட்டு ஷேத்தானுடைய தொடர்போடு இருக்கிறாங்களோ அவரோட நீங்க அலைன் ஆகி பேத்துடுவீங்க அப்படி இல்லாத ஆட்களோட உங்களுக்கு ஒத்துமையா இருக்கேதான் காரணம் என்ன உங்களோட பாவம் தான் காரணம் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே எனவே யாருக்கும் குத்தம் சொல்லி வேலை வாழ்க்கை முசீபத் ஏண்ட அதுக்கு காரணம் முதலாவது காரணம் நானும் நீங்களும் செய்யக்கூடிய பாவங்கள் தான் எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே மக்கள் கொடான சுண்ணாவ அடிப்படையாக வச்சு செல்றாங்க எங்களோட முசீபத் எங்களோட சோதனைகளுக்கு காரணம் நாங்க செய்யக்கூடிய பாவங்கள் ரெண்டாவது காரணத்தை விளமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க ஒன்று இருக்குது தனக்குள்ள பாவம் செய்யறது இன்னொன்று இருக்குது அநியாயம் அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்யறது விளமாக்கல் கித்தாப்பு எழுதுறாங்க எப்ப பாவம் சொந்த வாழ்க்கையில பாவம் அது வேற அதை விட பயங்கரமானதுதான் நாங்க அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்யறது அந்த அநியாயம் இருக்குதே எங்களோட வாழ்க்கையில் ஒரு முசீபத்தை உண்டாக்கதான் செய்கிறோம்

لا تظلمن اذا كنت مقتدرا فالظلم ترجع عقباه الى الندم تنام عيناك والمظلوم منتبه يدعو عليك فعين الله لم تنم لا تظلمن اذا كنت مقتدرا நீங்க ஒரு இன்ஃபுளுஸ்ட் ஆளாக இருக்கிறீங்க நல்ல பவர்ஃபுல் ஆளாக இருக்கிறீங்க ஆனா நீங்க யாருக்கும் அநியாயம் செய்யவா அநியாயம் இருக்குதே அதனுடைய கடைசி முடிவோ அது உங்களுடைய கை சேதத்தின் பக்கம் தான் கொண்டு போகும் தனமோ ஐநாக்கோ நீங்க அநியாயத்தை செஞ்சு நிம்மதியா போய்த்து படுக்க முயற்சி செய்வீங்க ஆனா அநியாயம் செய்யப்பட்டவர் இருக்கிறாரே அவருக்கு தூக்கம் போகாது அவர் உங்களுக்கு எதிராக இரவெல்லாம் செஞ்சு கொண்டே இருப்பார் மறந்துடாத அல்லாஹுடைய கண்களுக்கு தூக்கம் இல்ல அல்லாக்கு தூக்கம் என்றது இல்ல அல்ல இந்த அநியாயத்துடைய இந்த முழு சம்பவத்தை பார்த்து கொண்டு தான் இருக்கிறார் இது அலி ரதி அல்லாம் சொல்றாங்க எப்ப அடுத்தவர்களுக்கு நானும் நீங்களும் அநியாயம் செய்வோமோ அந்த அநியாயத்துடைய முசீபத் இருக்குது அது எங்கட வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி உண்டாக்கவே உண்டாக்காது எங்கட பவரை காட்டுவோம் சிலர்களுக்கு அநியாயம் செய்வோம் எங்களுக்கே தெரியா கொண்டாட்டிக்கு சோம் இல்ல எங்களுக்கே தெரியா புள்ளலுக்கு சோம் எங்களுக்கே தெரியா எதுக்கு கையை வச்சாலும் முசீபத் தான் ஏன் யாருடைய பதுவா அநியாயம் செய்யப்பட்டவருடைய உள்ளத்துடைய கவலை இருக்குதே அல்லா அதை வீணாக்கவே மாட்டான் அது காபிராக இருந்தாலும் சரியே அது காபிராக இருந்தாலும் சரியே மாட்டான் எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஒரு குடும்பத்துல ஒரு மனைவி இருந்தா அந்த மனைவிக்கு இடுப்புக்கு கீழே நடக்கவே இல்லாத ஒரு நிலைமை ஹோமியோபதி வெஸ்டர்மா அக்யூபஞ்சர் ஓணுமா எல்லாம் மறந்து செஞ்சும் சரி வராது எனவே ஒரு ஆலிம் சாப்ப கூப்பிடுறாங்க ஹஜராத் கொஞ்சம் ஓதி பாருங்க அவர் ருக்கியா ஷரியா குரானுடைய ஆயாத்துக்கள் ஓதி பார்த்து செல்றாரு என்னுடைய பார்வையில வேறொன்றும் இல்லை இந்த வீட்டுல ஏதோ பிரச்சனை ஒன்று இருக்குது நான் கேட்டதுக்கு பரவாயில்ல கேளுங்க இந்த வீட்டில் இந்த வீட்டில் நீங்க எந்த பூமியில் இருக்கிறீங்களோ இது ஹலாலான அமைப்பில் எடுக்கப்பட்டதா இல்லாட்டி பிரச்சனை ஏதாவது இருக்குதா எனக்கு விளங்குது ஏதோ முசிபத்து இருக்குது அந்த நேரத்தில் சம்பவத்தை சொல்றாங்க இந்த துண்டு பிரகாரம் தம்பிக்கு போகணும் ஆனா நான் இந்த துண்டை வச்சு கொண்டிருந்தேன் எனக்கும் தம்பிக்கும் எத்தனையோ வருஷமா பிரச்சனை இப்படி கதைகளை சொன்ன அடுத்த உங்களை தம்பி இருக்கிறார் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே கோபம் மனஸ்தாபம் அநியாயமாக எடுக்கப்பட்ட துண்டு

எனவே நீங்க சம்பாதிச்சது நீங்க யாருக்கும் குறை சொல்ல வான நீங்க செஞ்ச அநியாயம் தான் அல்லா ரிட்டர்ன் ஆகத்தாரா எனவே முதலாவது விஷயம் நானும் நீங்களும் செய்யக்கூடிய பாவம் இரண்டாவது விஷயம் நானும் நீங்களும் செய்யக்கூடிய அநியாயம் இவைகள் மூலமாக அல்லஹாக்கு சுபகத்தாலா எங்கட தனிப்பட்ட வாழ்க்கையில எங்களோட குடும்ப வாழ்க்கையில சோதனைகளை தந்து கொண்டே இருப்பார் மூணாவது கொலமாக்கல் எழுதுனாங்க கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே உறவுகளை முறிச்சு வாழ்கிறது உறவுகளை முறிச்சு வாழ்கிறது குரான்ல அல்லாஹ்வுக்கு சுபஹானஹு வ தஆலா தெளிவாகவே சொல்லக்கூடிய ஒரு விடயம் தான் தெளிவாகவே சொல்லக்கூடிய ஒரு விடயம் தான் உலாயிக லஹுமுல் லஅனது வ லஹும் சூஉத் தார் உலமாக்கள் மூணாவது காரணத்தை சொல்றாங்க உறவுகளை சேர்த்து வாழ்றது இருக்குதே உங்களுக்கு அநியாயம் நடக்கும் உங்களுக்கு கவறுகள் நடக்கும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும் ஆனால் உறவுகளை முறிச்சு ஹயாத்துக்கும் தேவையி மௌத்துக்கும் தேவையில்ல மௌத்தையும் பார்க்கவானும் மூட்டுக்கும் வரவானம் இந்த நிலைமைகளுக்கு நீங்க போகவான் ஏன் குரான் செல்லது உலாய் கலமும் அச்சூ யாரும் உறவுகளை முறிச்சு கொண்டு வாழ்றாங்களோ உம்மோட கோபம் வாப்பாவோட கோபம் சகோதர சகோதரிகள் கோபம் யார் உறவுகளை முறிச்சு வாழ்றாங்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய சாபம் இருக்குது அல்லாஹுடைய அவர்களுக்கு கெட்ட வீடு இருக்குது இருக்குது என்பதாக குரான் அல்லா செல்றார் அது உலகத்திலையும் தான் நரகத்திலையும் உங்களோட வீட்டுல முசீபத் ஏன் முசீபத் உறவுகளை முறிச்சு வாழ்றீங்க எனவே உங்களோட வீட்டுல ஒரு முசீபத் அல்லாஹ் உண்டாக்குறான் என்பதாக குரான் எங்களுக்கு சொல்லுது யாரெல்லாம் உறவுகளை முறிச்சு வாழ்றாங்களோ பாவிகள் அநியாயக்காரர்கள் அல்லாஹுடைய லானத்துக்குரிய மக்கள் என்பதாக ولكن يقول لك ان الله لك حَدِيثُ يقول اللَّهِ ان يقول لك من أحب مَنْ ان يبسط له في رزقه وأن يمسأ له في أثره فليصل رحمه أو كما قال صلى الله عليه وسلم يقول لك ان يقول لك

கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே நான் சொல்றதை யாரும் தவறாக நினைக்கவானும் இதே கதீசன அடுத்த பக்கம் திருப்பி சொல்றேன் யாருக்கு வாழ்க்கைய முசீபத் பறக்கத்தில்லாத நெருக்கடியான நிலைமை வரணும் என்று இருக்குதோ யாருக்கு அவசரமாக நோய் பிடிச்சி முசீபத் வந்து சின்ன வயசுலே மௌத்தாகணும் என்று இருக்குதோ சண்டை புடிச்சு சாகுங்கிறது ரசூ உங்களோட வாழ்க்கையில பறக்க தேவை இல்லையா உங்களுக்கு நீண்ட ஆயுள் ஆஃபியத்தோட தேவையில்லையா அல்லது கட்டிலோட இருக்கணும் என்ற ஆசையா சண்டை குடிச்சு சாவுங்க அதுலதான் உங்களுக்கு நீங்க விரும்புறது கிடைக்கும் என்பதாக ரசூல் ராஹி சலுல்லா அலி வச்சு அஜீத்தை வெச்சு எங்களுக்கு தெளிவாகவே வருது ரசுல்லா பொறுசிடிவா சொன்னாங்க நான் எங்கட புத்திக்கு படுறதுக்கு அதை நெகட்டிவா எடுத்து காட்டுறேன் கனியத்து கூடிய சகோதரர்களே நண்பர்களே, உட்டு குடுக்க தயார் இல்ல. அப்ப முசீபத்தோட வாழنا, நெருக்கடியோட வாழنا, அவசரமா மௌத்தாங்க. இதுதான் அந்த ஹதீஸ் எங்களுக்கு காட்டுது கனியத்து கூடிய சகோதரர்களே நண்பர்களே, நாங்க சம்பாதிச்சு கொண்டது தான் வேறண்டும் இல்ல. நாங்க சம்பாதிச்சு கொண்டது தான் வேறண்டும் இல்ல. எனவே ஏனங்கட வாழ்க்கைய பிரச்சனை நானும் நீங்களும் செய்யக்கூடிய பாவம். நானும் நீங்களும் செய்யக்கூடிய அநியாயம் நானும் நீங்களும் உறவுகளை வாழக்கூடிய முறைகள் மூலமாக சோதனைக்கு சோதனை கவலைக்கு கவலைகள் தந்து கொண்டே இருக்கிறார் நாலாவது விளங்கப்படுத்துறாங்க கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல ஒவ்வொரு மனிதனுடைய குறைகள் தவறுகள் பலகீனங்கள் இருக்கும் ஆனா யாரையும் தரக்குறைச்சி நீங்க மதிக்க வேண்டாம் என்பதாக குரான் சூழ்நிலை எங்களுக்கு செல்லுது ஒவ்வொரு மனிதனையும் ரெஸ்பெக்ட் பண்ணுங்க அவர் பாவியாக இருக்கலாம் அவருடைய பாவத்தை வெறுப்போம் ஆனா பாவிய வெறுக்கவானம் அவருடைய பலஹீனங்களை வெறுப்போம் ஆனா அந்த பலகீன மாணவரை வெறுக்கவானம் அவரை நீங்க எப்ப தரக்குறையாக நினைப்பீங்களோ திருமதியில வரக்கூடிய ஹதீஸ் மன் அய்யப அகாஹு பி தண் மின் லம் யமுத் ஹத்தா யஅமலுஹு யார் தன்னுடைய ஒரு சகோதரர அவருடைய பாவத்தின் காரணமாக குறைகளின் காரணமாக தர குறைச்சி நினைப்பாரோ அதே பாவம் அதே குறைய இவருடைய வாழ்க்கையில உண்டாக்காம அல்லாஹ் மௌத்தாக்கவே மாட்டான் என்பதா கனியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே சிலர்கள் வந்து சொல்வா ஹஸரத் பூவ போல பாதுஹாத் பலத்த புல்ல ஹஸரத் நான் நல்ல ஸ்கூலுக்கு அனுப்பின நான் ஸரர். ஏண்டா ஏண்டா கன்கானிபுக்குல தான் இருந்தான நான் ஸரர். எப்படி நான் இப்படி ட்ரக் மாறி போனானோ தெரியா. கனியந்து குரிய சகோதரர்களே நண்பர்களே முதலாவது யோசிக்க வேண்டிய விஷயம் தான் யார್ದ சரி புள்ளே பத்தி நாங்க குர சொல்லுமான்றதே யோசிங்க. மன் அய்யப அகாஹு பிதன்பின் லம் யமத் ஹத்தா யஅமலுஹு தன்னுடைய ஒரு சகோதரருடைய பாவம் குறைகளின் காரணமாக தர குறைச்சி மதிப்பாங்களோ அதே குறைய அதே பாவத்தை உங்களோட வாழ்க்கையில் உண்டாக்காம அல்ல அவங்களே மவுட்டாக்க மாட்டா சிலர்கள் அப்படிதான் பேசுவாங்க பாருங்களே பிள்ளையில வளர்த்திருக்கிற மாதிரி பாருங்களே அவங்க நடந்து கொள்ற மாதிரி அதை சுற்றி தான் பிள்ளைகள் எல்லாம் சீரழிஞ்சி போறாங்க ஏண்ட பிள்ளைகள் ஏண்டா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே இந்த வார்த்தைகள் அல்ல சபர் செய்யவே மாட்டான் எப்ப அடுத்தவங்களை பத்தி நீங்க தரக்குறையாக நினைப்பீங்களோ அதே பாவத்தை அதே

ஒரு நாயை பார்த்து குறையாக நான் மதிச்சுட்டேன் என்றா எனக்கு பயமா இருக்குது அடுத்த நிமிஷம் என்னைய நாயாக மாற்றுவானா நாங்க நாய் அல்ல மனிதர்கள இவன் யார்ட புள்ளையோ தெரியா இவன் யாரு செஞ்ச புள்ளையோ தெரியா இவன் இப்படியா வந்தவனோ தெரியா கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ரபுல் ஆலமின் அதே நிலைமை எங்களோட வாழ்க்கையில் உண்டாக்கிதான் எங்களை மோக்தாத்துவான் நீங்க யாராக இருந்தாலும் சரி நீங்க பிரசிடலாம் இருக்கலாம் இருக்கலாம் டாக்டராக இருக்கலாம் என்ஜினியராக இருக்கலாம் யாராக இருந்தாலும் பார்க்கவே எனவே சகோதரர்களே நண்பர்களே சுருக்கம் என்ன சொன்ன எங்களுக்கு செல்லுது முசீபத் சோதனை நீங்க உங்களுக்கு தேடிக்கொண்டதுதான் எனவே பாவங்கள்ல இருந்து தூரமாகவோம் அநியாயங்கள்ல இருந்து தூரமாகவோம் உறவுகளை நாங்க சேர்ந்து வாழுவோம் யாரை பற்றியும் தரக்குறையாக நினைக்காம என்னை விட சிறந்தவர் என்று நினைப்போம் அதே மாதிரி அல்லாஹ்டைய நேமத்தை மறைவான அமைப்பில் பாவிப்போம் இந்த நேரத்தில் அல்லாஹ் அக்கு சுபஹானா எங்களுடைய பொருத்தால நடக்கக்கூடிய பலகீனங்களை வச்சு அல்லாஹ் என்னையை சோதிக்காம எங்களையே சோதிக்காம அல்லாஹ எங்களை பாதுகாப்பான் எனவே எந்தெந்த விஷயங்களை பேசினோமோ கேட்டோமோ எஹ்ல்லாஹா அமல் அமர் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அப்பு சுபகானா மூவத்தால